கேப்டன் நினைவிடத்தில் நடிகர் ரஞ்சித் அவர்கள் இன்று அஞ்சலி செலுத்திவிட்டு கேப்டனின் துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து, அந்நியார் அவர்களை சந்தித்து உரையாடிவிட்டு அதற்கு அடுத்து செய்தியாளர்களிடம் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு பேட்டி. அண்ணன் விஜயகாந்தை போல எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது. இப்போ ஒரு நாள் சாப்பாடு போடலாம், அன்னதானம் சரியா போட்டலாம் ஒரு நாள். ஆனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதற்கு முன்னக்கூட்டியே அந்த கஷ்ட காலத்திலேயே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்னதானம் அளித்து கொண்டு தான் இருந்தார்கள். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், எவ்வளோ பெரிய டெவலப் ஆகி மேலே இடத்துக்கு போன பிறகும் அதே குணம் அதே மதிப்பு உடையவர் தான் அண்ணன் விஜயகாந்த். அப்படி ஒரு நல்ல மனிதன். அவர் கூட நான் ஒரு 5-6 படங்கள் நடிச்சிருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை உதவின்னு கேட்டால் எல்லாருக்கும் பண்ணுவார். அதுக்கு மேலேயும் என்னென்னா யாரையும் தரக்குறைவாக பேச மாட்டார். ஒரு ஃபைட் சீன் இருக்குன்னா 10 பேர் மேக்ஸிமம் நம்ம கேட்போம். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், கரெக்டாக ஒரு 40 பேர் வரட்டும் அப்படிம்பார். அது மாதிரி டெக்னீஷியன் ஒரு 30 பேர்னா 400 பேர் வரட்டும், எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த் அவர். ஏதோ சாப்பாடு போட்டீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவர் இதுக்கு முன்னே அந்த மாதிரி பணிகளை செய்து கொண்டு வருவார். இன்றைக்கி அரசியல் வாரம், அரசியல் எப்படி இருக்கும், ஒரு பேர் புகழ் மந்திரி இந்த மாதிரி ஆகுறோம்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அன்றைக்கு எப்படி இருந்தாரோ அதே குணம்தான் அண்ணன் விஜயகாந்திடம். எந்த ஒரு மனிதனையும் தரக்குறைவாக பேச மாட்டார், எல்லாரையும் மதிக்கக்கூடியவர். அவர் கூடலாம் பழகிருக்கிறேன், அவர் பண்ணும் உதவிகள்லாம் பார்த்துருக்கேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்படி எளிமையாக பழகக்கூடியவர் தான் அண்ணன் விஜயகாந்த். அன்னைக்கு அவர் மறைந்த உடனே மக்களோடு மக்களாக நானும் நின்று தான் அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மீடியாவில் வந்து பேசணும் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்போ ரெண்டாவது முறையாக கேப்டன் நினைவிடத்தில் வந்து பார்த்துட்டு போகணும்னு, அன்னியாரையும் பார்த்து பேசணும்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் தினமும் டிவியில் பார்க்கத்தான் செய்கிறேன். கோயில் மாதிரி அவரை நினைவேந்தலுக்கு பார்க்க வரும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நீங்காத இடம் பிடித்த நமது அண்ணன் விஜயகாந்த், அவரை போகிற இனி எந்த ஒரு மனிதனும் பிறக்கிறதுக்கு கடினம். அப்படி உழைப்பாலும் சரி, அப்படி ஒரு சிறந்த மனிதன். பொள்ளாச்சியில் ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, அவர் பையனோட ஷூட்டிங். ஃபோன் பண்ணி, ரஞ்சித் எங்கே இருக்க, சீக்கிரம் கோயம்புத்தூர் வர முடியுமான்னு கேட்குறாரு. சரிண்ணேன்னு சொல்லி வரேன். இல்லை கதை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் என்ன வேணாலும் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி நடித்த படம் தான் சகாப்தம். அந்த படத்துல அப்படி ஒரு குணம். ஒரு மனிதனுக்கு வேலை கொடுக்குன்னு சொல்லிட்டோம்னா எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனிதன். நிறைய பேர் வாராங்க வரல அதெல்லாம் தேவையில்லை. தாய்க்கும் நம்ம ஒரு தாய் வயிற்றுக்கு பிறந்தவங்க தான். இந்த நேரத்தில் அவங்கெல்லாம் கடவுள் மேலே இருக்கவங்க பார்த்துக்கிடுவார். யாரையும் பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு. எவ்வளோ பேருக்கோ எவ்வளோ பேர் வளர்த்து விட்டவர் அண்ணன் விஜயகாந்த். இது ஒரு நல்ல மனிதன் நமக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி ரஞ்சித் அவர்கள் கேப்டனை கூறியுள்ளார்.